சிவாய. குரு பக்தி என்ன செய்யும் என்பதை பற்றி இன்று பார்ப்போம். குருபக்தி என்ன செய்யாது? குருபக்தி எல்லாமே செய்யும். ஆதிசங்கரர் அருளிய ஞான நூல்களில் ஒன்று பிரஸ்னோத்தர ரத்னமாலா. பிரஸ்னோத்தர என்றால் வினாவிடை என்று பொருள். இந்த நூலில் ஞானம் தொடர்பான கேள்விகளை எழுப்பி அவற்றுக்கு அழகான பதில்களையும் வழங்கியிருக்கிறார் ஸ்ரீ ஆதிசங்கரர். அவற்றில் ஒரு கேள்வி, யார் குரு என்பது. இந்த கேள்விக்கு ஸ்ரீ ஆதிசங்கரர் தரும் பதில், உண்மையை உணர்ந்தவர், மாணவர்களின் நலனை எப்போதும் கருதுபவரே உண்மையான குரு என்பதுதான். ஆனால் வாழ்வில் அப்படிப்பட்ட தகுதி வாய்ந்த குருவை கண்டுபிடிப்பது மிக கடினம். எனினும் எவர் குருவாக வாய்க்கிறாரோ அவரிடம் குருபக்தியோடு நடந்து கொள்ளும் சீடனுக்கு மகா குருவிடம் பயின்ற ஞானமும் சித்தியும் ஏற்பட்டுவிடும். இதற்கு உதாரணமாக ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அருளிய கதை ஒன்றை சொல்லலாம். ஓர் ஊரில் ஆற்றங்கரையில் குருவும் சீடனும் இருந்தனர். அந்த குருவானவர் பெரிய ஞானி இல்லை. ஆனாலும் அந்த சீடன் தன் குருநாதர் மீது மிகுந்த பக்தி கொண்டவனாக இருந்தான். குரு பாத சேவையில் தன் கவனம் முழுவதையும் வைத்தான். ஒரு நாள் சீடன் வேலையின் பொருட்டு ஆற்றின் மறுகரைக்கு வர வேண்டியது இருந்தது. குருவிடம் அனுமதி பெற்று மறுகரையை அடைந்தான். வேலை முடிந்தவுடன் அக்கரையிலிருந்து குரு அவன் பெயர் சொல்லி அழைக்கும் சத்தம் கேட்டது. அவ்வளவுதான், சீடனுக்கு குருவின் முன்னே நிற்க வேண்டும் என்ற உணர்வு வந்துவிட்டது. வேகமாக நடந்தால் ஆறு வழக்கத்தை விட அதிகமாக ஓடிக்கொண்டிருந்தது. ஆனால் சீடனுக்கு அதெல்லாம் பொருட்டாகவே இல்லை. தன் குருவின் பெயரை சொல்லிக்கொண்டே ஆற்றில் நடக்க ஆரம்பித்தான். சில வினாடிகளில் மறுகரை அடைந்து குருவை பணிந்து கொண்டான். எப்படி சீடனால் தண்ணீரில் நடக்க முடிந்தது என்று குருவுக்கு சந்தேகம் ஏற்பட்டது.
அவனிடம் கேட்டார். அந்த சீடனோ தங்கள் திருநாமத்தை சொல்லிக்கொண்டே நடந்தேன் என்று பதில் சொன்னான். இதை கேட்ட குருவுக்கு வியப்பாகிவிட்டது. தன் நாமத்துக்கு அவ்வளவு மகிமையா என்று வியந்தான். அகங்காரம் கொண்டான். தன் நாமத்துக்கே அந்த மகிமை உண்டென்றால் தனக்கு எவ்வளவு மகிமை இருக்கும் என்று நினைத்தான். நேரே நதியை அடைந்தான். பெருமையாக அதில் கால் வைத்தான். அடுத்த கணம் நீருக்குள் விழுந்து மூழ்கினான். உண்மையில் சீடனுக்கு வாய்த்த சித்தி அவர் நாமத்தால் கூடியது அல்ல, அது அவனின் குருபக்தி என்னும் பண்பினால் உண்டானது. நம்பிக்கையோடு நாம் செய்யும் எந்த செயலும் நமக்கு நம்ப முடியாத பலன்களை வழங்கும். சந்தேகமில்லாத பக்தியால் நாம் ஜபமுமே பக்தர்களை காக்கும் பாதுகாப்பு என்றால் அது மிகையாகாது. குரு பக்தியின் மகிமையை சொல்லவும் வேண்டுமா? ஓம் நமச்சிவாய.